தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குறிப்பிடும் பொழுது சென்னையில தலைநகர்ல இப்படி இருக்கு அப்படி இப்போ ஒரு
அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்னால, சரியா? வேற ஏதாவது கேளுங்க.
சார், இப்போ ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்படி நடக்கிறதுன்னா பொதுவான எல்லா இடத்துலயும் நடக்கும்ன்ற பயம் அதிகமாகும்ல சார்?
இந்த மருத்துவமனையில் நடந்தது, அந்த குற்றவாளி 6 மாசமா இங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறான். நேற்று கூட அதை டாக்டர்கிட்ட ஒரு மணி நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறான். இது புதுசாக வந்த ஆள் கிடையாது. அவனும் இங்கே 6 மாசமா அவனோட அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கிறாங்க. அது ஒரு எதிர்பாராத சம்பவம்.
சார், இந்த மாதிரி
அது தெரியல, அது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும்
சார்
அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போடுறோம்.
சார் இந்த மாதிரி வழக்குக்கு தனிப்பட்ட வழக்குகள் இருக்கா சார்?
சார், இது வந்து ஒவ்வொரு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு பின்னணியில் இருக்கு. இப்ப இது வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவர் இந்த மாதிரியான பண்ணது கண்டறிய முன்னாடி கண்டறிய முடியாது அப்படின்னு சொல்றது புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் ஒரு சிஸ்டம் மேல, ஒரு போலீஸ், ஒரு கவர்மெண்ட்டுங்கிற ஒரு சிஸ்டம் மேல ஒரு தனிநபர்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கறத இது காட்டுதா?
சார், அதாவது
சார், இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தனிப்பட்ட பிரிவுகள் எதுவும் இருக்கா? ஏன்னா இப்போ நார்மல் கேஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நம்ம chennai மாநகரத்தில் டென்ஷன் ஆகுது. chennai மாநகரத்தில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி, ஓமந்தூர் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது, இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம். ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, 30 அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓமந்தூரார்லாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்து இங்கே இருக்குது ஒரு ஓபி, பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கும்.
சார், இதுல ஸ்பெஷல் எஃப்ஐஆர் எதுவும் போட முடியுமா சார் இதுல?
சார், இது தனிநபருடைய
ஏன்னா இப்போ நார்மல் பர்சன் கிடையாது, ஒரு
அது சட்ட வல்லுநர்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணணும். சரியா?
எந்த மாதிரியான வழக்குகள் எந்த மாதிரியான எவ்வளவு ஆண்டுகள் தண்டனை கிடைக்கும் சார்?
சார் சிஸ்டம் மேலையும்
ஏன்னா இது மற்ற குற்றவாளிகள்
இல்லை, இது வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு தான், அதுக்குள்ள தண்டனை கிடைக்கும்.
ஓகே ஓகே
போதும் சார்.
சார் போலீஸ் மேலையும் சிஸ்டம் மேலையும் ஒரு தனிநபர்களுக்கான பயம் குறைஞ்சதுதான் இது மாதிரி குற்றங்களுக்கு காரணமா இருக்கு.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவன? ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா.
chennai guindy அரசு மருத்துவமனையில பட்ட பகல்ல மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்தியால் குத்திய நபர் தற்பொழுது மருத்துவமனையிலிருந்து வெளியேறக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவன? ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா.
அவர் மருத்துவரை குத்திவிட்டு மருத்துவமனையில நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம். கையில ரத்தக்கரையோடு அங்கிருந்து அவர் சென்று கொண்டிருக்கிறார். இதனை பார்த்து அங்கிருந்த பாதுகாவலர்கள் அவரை பிடித்திருக்கிறார்கள்.
நான் புண்ணா
என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, chennai guindy யில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில பணிபுரிந்து வருபவர் மருத்துவர் பாலாஜி. இன்று காலை இவர் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த சமயத்துல நோயாளியினுடைய மகனாக சொல்லப்படுகிறது அவர் மருத்துவர் பாலாஜியை சரமாரியாக கத்தியால் குத்தியிருக்கிறார். 7 இடங்கள்ல அவர் கத்தியால் குத்தியிருக்கிறார். இதன் காரணமாக பலத்த காயமடைந்த மருத்துவர் பாலாஜிக்கு அந்த மருத்துவமனையிலேயே தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, 6 மாதங்களாக இந்த மருத்துவமனையில அவரினுடைய தாய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் மருத்துவமனையில ஒரு மருத்துவர் சொன்னதை கேட்டு தவறாக புரிந்து கொண்டு அவர் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு அமைச்சர் ma subramanian தெரிவித்திருக்கிறார். மருத்துவரை கத்தியால் குத்தியவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சமயத்துல தான் அவர் மருத்துவரை குத்திவிட்டு மருத்துவமனையில இருந்து நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவன. ஆமா நான் புண்ணா நான் எப்பயாவது புண்ணா புடி புடினா.
தற்போது இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சர் ma subramanian, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அங்கு மருத்துவமனையில ஆய்வு மேற்கொண்டார்கள். தற்போது அங்கு மருத்துவமனை முன்பு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடு. வெளியே போனா வெளியே போனா வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடா. வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவன. ஆமா நான் புண்ணா நான் எப்பயாவது புண்ணா புடி புடினா. போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வெளியே போயிட்டு வெட்டிட்டானா? வெட்டிட்டான் வெட்டிட்டான்.
முடியுதா? முடியுது. ஒரு டாக்டரை வந்து இப்படி கை வைக்கிறீங்க. கயிறு ஏன்னா செக்யூரிட்டி கூப்பிடுங்க. நீங்க தான் என்ன பண்றீங்க? கயிறு எடுத்து கடிங்க. ஓடிங்க, பேண்டேஜ் எடுத்துருவோம்.
ஆமா, இவன் தான், இவன் தான், இவன் தான்.
சார் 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 சார், விடுங்க சார், விடுங்க சார், சார் அவன் செத்துக்கு தொலைய போறான் சார், விடுங்க சார்.
குத்து வாங்கிட்டு போ.